அது ஒத்தரோசா ஓடுகிற தண்ணியில உரசி விட்டு சந்தனத்தவா கண்டி மாப்பிள்ள, தண்ணி தான் ஓடுது, அதுல ஏன்டா மாப்பிள்ள நீ உரசி விட்ட? அது எப்படி எனக்கு வந்து சேரும்? முட்டாளாடா நீயே. ஆ? ஓடுகிற தண்ணியில உரசி விட்ட சந்தனத்தை எவ்வளோ பாட்டு படிச்சா, அதுக்கு போயிட்டு நீ ஏன்டா உரசி விட்ட தண்ணியில? சந்தனம் வருமாடா? கரைஞ்சு போயிருமாடா களவாணி பயலே, அட முட்டா பயலே. உன்னை என்னென்னவோ நினைச்சேன், வெளியில போய் நல்லா இருக்கியான்னு. கடைசியில பார்த்தா அவன் பாட்டுக்கு ஓடுற தண்ணியெல்லாம் உரசி விட்டு உனக்கு சேர்ந்துச்சோ சேரலையோன்றியா? எப்படிரா சேருவா? நீ நானுமே சேர மாட்டேங்கிறா. அந்த சந்தனம் தண்ணியில உரசி விட்ட சந்தனம் எனக்கு எப்படிரா வந்து சேருவா? உனக்கு நீ சோறு தானே சாப்பிட்ற, இட்லி தோசை சாப்பிட்றியா? என்ன சாப்பிட்ற? எதுவுமே சாப்பிட்றது இல்லையா? எதுவும் திங்காம புள்ள கூட தின்னாலும் அறிவு வரும். எதுவுமே திங்காம தண்ணி ஓடுற தண்ணியில போய் உரசி விட்டுருக்கிற சந்தனத்தை, அது இல்லாமல் கொண்ட வேற. ஏண்டா உனக்கு என்னை பார்த்தா என்னை உனக்கு எப்படி தெரியுது? சைஸ் சைஸாக பாட்டு படிக்கிறவே ஆள் இல்லைன்னா நீ வாடா மாப்பிள்ளை, மாப்பிள்ள நீ வா, உனக்கு இருக்குடே. செனக்க போனாட்டினா அன்னைக்கு மாதிரி போட்டு உனக்கு துவைக்க போறேன்டி. இது சரிப்பட்டு வராது. பாட்டா படிக்கிற பாட்டு என்ன, நான் இல்லாமல் இருக்க மாட்டியா? அப்போ நீ வா, ரெண்டு வருஷம் ஆச்சுன்றீல, வாடி மாப்பிள்ள, நீ என்னைய வந்து பாரு, கண்ணுக்குள்ளே இருக்குன்னு இல்லை, அந்த கண்ணாடியில் போய் பாரு, என்னை என் உருவம் தெரியும், நல்லா தெரியும். சகா அழகா கலராக ஆகிட்டு நல்லா மேக்கப் போட்டிருக்கே, அதில் பாரு தெரியும். கண்ணுக்குள்ளே இருக்க, கண்ணுக்குள்ளே வா, உன் கண்ணுக்கு கண்ணை ரொட்டி இன்னொன்று டே, கண்ணுக்குள்ளே இருக்கேன் நான். வாடி மாப்பிள்ள வா, வச்சுக்கிறேன் உனைய. கும்மு கும்முன்னு கும்முறேன். எப்படி பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கியா? என் பாட்டுக்கு ஓடுகிற தண்ணியில் உரசி விட்டு சந்தனத்தவா, சந்தனத்தை கத்த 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 தட்டி உன் மண்டை அந்த வழுக்கு மண்டையில ஹெல்மெட்டு மண்டையில தடவி உனக்கு கரும்புலி செம்புலி குத்தி கழுத மலை ஏற்ற போறேன். அதே நடக்க போகுதுடி.